அனைவருக்கும் வணக்கம். ABHA I D account எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ABHA அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆயுஷ்மன் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட். ஒவ்வொரு ஆதார் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹெல்த் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது தான் இந்த ஆஃபானுடைய நோக்கம். இதன் மூலமாக உங்களுடைய ஹெல்த்து தொடர்பான தகவல்களை டிஜிட்டலைஸ் டிஜிட்டலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? நம்மளுடைய இன்ஃபர்மேஷனை வந்து டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்ய முடியும். அது எப்படி ABHA I D உருவாக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த லிங்க் வந்து இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட்டுக்கான இணையதளத்துக்குள்ளே நீங்கள் போயிடலாம். A B D M dot G O V dot I N இந்த இணையதளத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா கிரியேட் ABHA number, Aadhaar நம்பரில் மொபைல் நம்பர் கட்டாயமாக இருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி போகும். அதற்கு பிறகு தான் நீங்கள் ABHA நம்பரை உருவாக்க முடியும். இப்போ வீடியோவில் ரோஸ் கலரில் மார்க் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கிரியேட் ABHA number இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜாக இந்த பேஜ் வந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக ABHA நம்பரை நீங்கள் உங்களுக்கு உருவா உருவாக்க முடியும். ஒன்று வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் மூலமாக உருவாக்கலாம். ரெண்டாவது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், இதன் மூலமாகவும் நீங்கள் உங்களுக்கான ABHA நம்பரை உருவாக்க முடியும். இப்போ நான் வந்து ஆதார் நம்பரை வச்சு எனக்கான ஆ ABHA நம்பரை உருவாக்க போகிறேன். இப்போ அதற்கான பாக்ஸில் ரோஸ் கலர் ரோஸ் கலரில் மார்க் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்மளுடைய ஆதார் நம்பரை இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். நம்மகிட்ட twelve digit number Aadhaar number இருக்குது, அதை வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிட்டு அது கீழே பாருங்கள், ஐ அக்ரின்னு சொல்லிட்டு ஒரு மார்க் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், கேப்சா வந்து ஒரு சிம்பிளான கால்குலேஷன் இருக்கும். த்ரீ மைனஸ் டூ அல்லது த்ரீ இன்ட்டு டூ இந்த மாதிரி ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்கும். அதற்கான ஆன்சரை வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்திருக்கக்கூடிய கேப்சா வந்து த்ரீ இன்ட்டு டூ என்னன்னு கேட்டிருக்குது, சிக்ஸ்ன்னு டைப் பண்ணிட்டேன். I agree அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். கீழே பாருங்கள், நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு கலர் பேக்ரவுண்டில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டில் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். சிக்ஸ் டிஜிட் ஓடிபி போயிருக்கும். இந்த ஓடிபி பதிவு பண்ணுறதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் நூற்றி இருபது வினாடிகள் டைம் இருக்குது. இப்போ உங்களுக்கான ஓடிபியை நீங்கள் பதிவு பண்ணதுக்கு பிறகு உங்கள் ஆதாரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை ரெண்டாவது ஒரு ரோஸ் கலர் பாக்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணி சரியான மொபைல் நம்பர் பதிவு பண்ணிங்க அப்படின்னா வலது ஓரமாக க்ரீன் கலர் டிக் வந்து எனேபிள் ஆக ஆரம்பிச்சிடும். அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு கலர் பேக்ரவுண்டில் நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஆஃபா நம்பர் க்ரியேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இதில் வியூ ப்ரொஃபைல் கொடுங்க. நமக்கான ஆஃபா நம்பர் சரியான முறையில் தான் பதிவாயிருக்கா அப்படிங்கிறத வியூ பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த இடத்துல welcome இருக்குங்களா, welcome போட்டு உங்களுடைய பேர் இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணலாம், அதை பிரிண்ட் எடுக்கலாம், அல்லது பிரிண்ட் பி பிவிசி இந்த மாதிரி ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் இருக்குது. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை ஃபோட்டோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், பக்கத்துலேயே ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய பேர், உங்களுக்கு உங்களுக்கான ஆஃபா நம்பர், ஆஃபா முகவரி இதெல்லாம் வந்து கீழே கீழே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. மேலே ப்ளூ கலரில் மார்க் பண்ணிக்கிற பார்த்தீங்களா, டவுன்லோட் ஆஃபா கார்டு, அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்களுக்கான ஆஃபா ஐடி கார்டு வந்து டவுன்லோட் ஆகிருக்கும் பிடிஎஃபாக. நீங்கள் ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். சரிங்களா? இதுதான் வந்து ஆஃபா ஐடி எப்படி ஆதாரில் இருக்கிற மொபைல் நம்பர் மூலமாக ஒரு தனிப்பட்ட நபருக்கு எப்படி ஆஃபா ஐடி க்ரியேட் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது. சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வியில் அனுப்புங்க. இந்த ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் முக்கியமானது. ஒன்று உங்களுக்கான ஆதார் நம்பர், ரெண்டாவது ஆதாரில் இருக்கிற மொபைல் நம்பர் ஆக்டிவில் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான் முக்கியமானது. ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் உங்கள் ஆஃப் ஐடி எடுத்துக்க முடியும். Thank you.